இந்த பிரபஞ்சத்தில் நீ தேடுறது உண்மையில் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு சென்டென்ஸ் மாதிரி இல்லை, அது ஒரு உண்மை. நாம் எதை கடுமையாக விரும்புகிறோமோ அந்த விஷயம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கும். அதை யூனிவர்ஸோட மொழியில் சொல்லணும்னா அந்த மொழி ஃப்ரீக்குவென்சி தான். நம்ம வாழ்க்கையில் கோல்ஸ், சக்ஸஸ் அண்ட் பீஸ் எதையும் அடைய முடியாமல் கஷ்டப்படுறோம்னா அதுக்கான காரணம் நமக்கே தெரியாமல் நம்ம ஃப்ரீக்குவென்சி குறைஞ்சிருப்பது தான். சக்ஸஸ்ஃபுல்லான மனிதர்கள் எல்லாருக்கும் ஒரு சீக்ரெட் இருக்குது. அது அவங்களோட ஹை ஃப்ரீக்குவென்சி. அவங்க எப்பவும் ஹை வைப்ரேஷனில் தான் வாழ்கிறாங்க. நம்ம ஃப்ரீக்குவென்சி எப்படி பாதிக்கப்படுது தெரியுமா? நீங்கள் நல்ல மூடில் இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச பாடல் கேட்டால் அல்லது நேச்சரில் வாக் போயிருக்கும்போது நீங்கள் காமாக இருப்பீங்க. அப்போ உங்களை ஃப்ரீக்குவென்சி ஹையாக இருக்கும். ஆனால் கான்ஃப்ளிக்ட், ஸ்ட்ரெஸ், ஆர்குமெண்ட்ஸ் மாதிரியான விஷயங்கள்ல இருக்கும்போது நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அப்போது ஃப்ரீக்குவென்சி குறையும். அதனால நம்ம ஃப்ரீக்குவென்சியை மீண்டும் ஹையாக மாற்றுறது நம்ம கையில் தான். அப்படின்னா எப்படி நம்ம ஃப்ரீக்குவென்சியை உயர்த்தலாம்? One gratitude practice. உங்ககிட்ட உள்ளதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. சின்ன விஷயமாயினும் நன்றி சொல்லுங்க. காலை எழுந்ததும் இன்னொரு நாள் கிடைச்சிருக்கு, நன்றி யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. அதுதான் உங்கள் நாள் முழுக்க பாசிட்டிவாக தொடங்கும் சீக்ரெட். Two positive affirmations. உங்களை மனசுக்கே தினமும் சொல்லுங்க. I am financially free. I love what I do. I am attracting success and happiness. இது வெறும் வார்த்தை இல்லை, உங்களோட மைண்டுக்கு ப்ரோக்ராமிங். டெய்லி அஃபர்மேஷன்ஸ் உங்கள் எனர்ஜி லெவலை மாற்றும். Three meditation and breathing. ஒவ்வொரு நாளும் சில நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. மூச்சை மெதுவாக உள்ள இழுத்து வெளியே விடுங்க. அந்த சைலன்ஸில் யூனிவர்ஸோட ஃப்ரீக்குவென்சியோட கனெக்ட் ஆகுவீங்க. Four connect with nature. மலை, கடல், காடு, மரம் இவையெல்லாம் நேச்சுரல் வைப்ரேஷன்ஸ். இவைகளுக்கு அருகில் இருந்தால் நம்ம ஃப்ரீக்குவென்சி ஆட்டோமேட்டிக்கலி கூடும். Five visualisation and imagination. நீங்கள் எதையாவது அடையணும்னு நினச்சா அதை ஆல்ரெடி அடைஞ்ச மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடு, பிஸ்னஸ், சக்ஸஸ், அதை நிஜமாக இமேஜின் பண்ணுங்க. ஸோ இந்த யூனிவர்ஸ் அதை மாதிரி சூழ்நிலையே உங்கள் லைஃப்பில் உருவாக்கும். Six faith and forgiveness. நம்பிக்கை வைங்க, உங்களுக்கு எதிராக இல்லை, அது உங்கள் பக்கம்தான் இருக்குது. யார் மேல் கோபமாக இருந்தாலும் அதை விடுங்க. கோபம் உங்கள் ஃப்ரீக்குவென்சியை குறைக்கும். ஃபர்கிவ்னஸ் உங்கள் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணும். Seven sound healing. Motivational songs, devotional songs அல்லது உங்களுக்கு பிடிச்ச டியூன், அது கேட்கும்போது உங்கள் உடம்பும் மனசும் வைப்ரேட் ஆகும். அந்த வைப்ரேஷன் உங்களை ஹீல் பண்ணும். Eight self love. உங்களை நீங்களே காதலிங்க. நீங்கள் ஹெப்பியாக இருந்தால் தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு ஹெப்பினஸை திருப்பி தரும். Nine avoid negativity. Negative இடங்கள், நெகட்டிவ் பீப்புள், அவங்களோட லோ ஃப்ரீக்குவென்சி உங்கள் கிட்ட வந்துடும். அதனால அந்த இடங்கள்ல இருந்து விலகி இருங்க. இப்போ கேள்வி என்னன்னா, நான் விரும்புறதை அடைய ஏன் இவ்வளவு நேரம் எடுக்குது? அதுக்கு காரணம் நீங்கள் புத்திசாலியா இல்லைன்னு இல்லை, உங்கள் ஃப்ரீக்குவென்சி இன்னும் அலைன் ஆகலை என்கிறது தான் காரணம். யூனிவர்ஸ் எப்போதும் டிலே பண்ணும், ஆனால் மறுக்காது. நீங்கள் உங்கள் ஃப்ரீக்குவென்சியை சரி பண்ணினா அது தானாகவே உங்கள்கிட்ட வரும். ஹை ஃப்ரீக்குவென்சியில் வாழ்ந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுக்கு மன அமைதி வரும், நம்பிக்கை வரும், சந்தோஷம், ப்ராஸ்பரிட்டி, லவ் எல்லாமே உங்களை தேடி வரும். நம்ம சிந்தனை, நம்ம உணர்ச்சி, நம்ம உடம்பு எல்லாம் எனர்ஜி தான். பாசிட்டிவ் தாட்ஸ், லவ், கிராட்டிடியூட், இந்த எமோஷன்ஸ் நம்ம ஃப்ரீக்குவென்சியை உயர்த்தும். நீங்கள் தினமும் பத்து நிமிஷம் நேரம் எடுத்துக்கோங்க. கிராட்டிடியூட் சொல்லுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், அஃபர்மேஷன்ஸ் ரிப்பீட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் கேளுங்க. உங்கள் எனர்ஜி, உங்கள் வாழ்க்கை முழுக்க மாறும். நினைவில் வைங்க, everything in life is vibration. Albert Einsteins. இந்த யூனிவர்ஸோட ஒரே மொழி ஃப்ரீக்குவென்சி தான். அதை புரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் தாட்ஸ் பாசிட்டிவாக இருந்தால் யூனிவர்ஸ் அதே எனர்ஜியே திருப்பி அனுப்பும். உங்கள் வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் உங்கள் அதிர்வெண்ணில் தான் இருக்கிறது. ஹை ஃப்ரீக்குவென்சியில் வாழுங்கள். நம்பிக்கையோடு, நன்றியோடு, அன்போடு வாழுங்கள். அப்போ யூனிவர்ஸ் உங்களை தேடிக்கொண்டே வரும். Raise your frequency and the world will rise with you. Knowledge is useless unless you use it.